வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்ஜே பாலாஜி, மீனாட்சி சௌத்ரி உள்ளிட்ட பலர் நடித்து இன்று திரையரங்கில் வெளியாகிருக்கும் படம் சிங்கப்பூர் சலூன். இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். முடிவெட்டுகிறவரின் வாரிசுகள் தான் முடிவெட்டணும் என்கிற குலத்தொழில் கருத்தை ஏற்காமல் யார் வேண்டுமானாலும் அதில் ஈடுபடலாம் என்கிற எண்ணத்தை ஏற்படுத்த முடிந்திருக்கும் படம் சிங்கப்பூர் சலூன். கிராமத்தில் முடிவெட்டுபவரின் செய்கைகளால் கவரப்படும் சிறுவன் தான் பெரியவனாகி சிறந்த சிகை அலங்கார நிபுணராக மாறுவேன் அப்படின்னு சொல்லி முடிவு செய்கிறாரு. அவர் எடுத்த முடிவை செயல்படுத்த முடிந்ததா, அவற்றால் உள்ளும் புறமும் என்னென்ன விளைவுகள் ஏற்பட்டன என்பவற்றிற்கான விடைகள் தான் இந்த படம். நாயகனாக நடித்தாலும் நகைச்சுவை செய்தால் தான் ஏற்பார்கள் என்கிற வழக்கத்தை உடைக்க முயன்றிருக்காரு ஆர்ஜே பாலாஜி. கல்லூரி மாணவர், சிகை அலங்கார நிபுணர் ஆகியவற்றிற்காக தோற்றத்திலும் நடிப்பிலும் வேறுபாடு காட்டியிருக்காரு. பொறியியல் மட்டும்தான் நம்ம குலத்தொழிலா என்று கேட்டு குலத்தொழில் சரி என்போரின் செவிட்டில் அரைஞ்சிருக்காரு. இந்த படத்தின் முற்பாதியின் பலமாக சத்யராஜ் இருக்கார். அவர் வரும் காட்சிகளில் சிரிப்பு மலை. தன் வழக்கமான பாவனைகள் எதையும் வெளிப்படுத்தாமல் முற்றிலும் மாறுபட்ட நடிப்பை கொடுத்து ரசிகர்களை ஈர்க்கிறார் சத்யராஜ். நாயகி மீனாட்சி சௌத்ரி வெகு மக்களின் மனநிலையை பிரதிபலிக்கிற வேடத்தில் நடிச்சிருக்காரு. அவருக்கான இடம் சிறிதெனினும் அதில் குறை வைக்கல. ஆர்ஜே பாலாஜியின் தந்தையாக நடித்திருக்கும் தலைவாசல் விஜய், கிராமத்தில் முடிவெட்டுபவராக நடித்திருக்கும் லால் ஆகியோரின் அனுபவ நடிப்பு அந்தந்த வேடங்களுக்கு பலம். நாயகனின் நண்பராக வரும் கிஷன் தாஸ், ஜான் விசை, ரோபோ சங்கர் ஆகியோர் கவனிக்க வச்சிருக்காங்க. இயக்குனர் லோகேஷ் கனகராஜ், நடிகர்கள் ஜீவா, அரவிந்த்சாமி ஆகியோர் சிறப்பு தோற்றங்களில் வந்து ஆச்சரியம் தராங்க. முடிவெட்டி தோற்றத்தை மாற்றி காட்டும் நாயகனின் கதை என்பதை உணர்ந்து அதற்கேற்ப ஒளிப்பதிவு செஞ்சிருக்கார் சுகுமார். விவேக் மெர்வின் இசையில் பாடல்கள் கேட்கும் ரகம். ஜாவேத் ரியாசின் பின்னணி இசையில் தாழ்வில்லை. செல்வா ஆர்கேவின் படத்தொகுப்பை நேர்த்தி குலத்தொழில் கருத்துக்கு எதிராக கத்தியை தூக்கியிருக்கும் இயக்குனர் கோகுல் அதை பொழுதுபோக்கு அம்சங்களோடு கலந்து கொடுத்து அனைவரையும் ரசிக்க வைக்கிறாரு. குலத்தொழில் ஆதரவாளர்களிடமிருந்து தப்பி ஒரு தொழிலை வெற்றிகரமாக செய்தால் அங்கும் பல அடாவடிகள், அவற்றையும் காட்சிப்படுத்தி பாராட்டு பெறுகிறார் இயக்குனர் கோகுல். மொத்தத்தில் இந்த சிங்கப்பூர் சலூனுக்கு நம்பி தலையை கொடுக்கலாம். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.